வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 54. சிவாஜியின் புரந்தர் கோட்டையை முற்றுகையிட்டு கைப்பற்றினார் ஜெய்சிங். மொகலாய தாக்குதலில் கோட்டை தளபதி பாஜி தேஷ்பாண்டேயும் 300 மாவல்லி வீரர்களும் உயிரிழந்தனர். டெல்லி படையின் இன்னொரு பகுதி ஆங்காங்கே பாதைகள் மறித்து தொடர்ந்து தாக்குதல்கள் நிகழ்த்தி சிவாஜியின் நிர்வாகமே இயங்காமல் செய்தது. 1665 ஜூன் 22ஆம் தேதி ஜெய்சிங்கும் சிவாஜியும் சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்தினார்கள். புரந்தர் உடன்படிக்கையில் இருவரும் கையெழுத்திட்டனர். இதன்படி சிவாஜி தன்னுடைய 23 கோட்டைகளை டெல்லி பாதுஷாவுக்கு விட்டு கொடுக்க நேர்ந்தது. சிவாஜியின் மிச்சமிருந்த 12 கோட்டைகள்தான். அவுரங்கசீப்புடன் சிவாஜி நட்பாக போக வேண்டும், டெல்லிக்கு வந்து பாதுஷாவை சந்திக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினார் ஜெய்சிங். டெல்லியில் உங்கள் உயிருக்கு நான் உத்தரவாதம் என்று வாக்குறுதியும் தந்தார். கடைசியில் டெல்லிக்கு சென்று பாதுஷாவை சந்திக்க ஒப்புக்கொண்டார் சிவாஜி. டெல்லிக்கு சென்று பாதுஷாவை சந்திக்க வேண்டிய அத்தியாவசியம் எதுவும் சிவாஜிக்கு கிடையாது. பிறகு ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் வியக்கிறார்கள். ஒரு ஆர்வம் காரணமாக தலைநகரையும் அவுரங்கசீப் தர்பாரையும் சக்கரவர்த்தியின் செல்வாக்கையும் பலத்தையும் நேரடியாக பார்க்க சிவாஜி விரும்பியிருக்கலாம் என்கிறார் ஒருவர். தன் 9 வயது மகன் சாம்பாஜியுடன் ஆக்ராவுக்கு சிவாஜி சென்றபோது பாதுஷாவின் பிறந்த நாள். தர்பாரில் ஏக கூட்டம். சிற்றரசர்கள், வெளிநாட்டு தூதுவர்களுமாக அரசவை ஏக ஆர்ப்பாட்டமாய் காணப்பட்டது. ஒரு மூலையில் நிற்க வைக்கப்பட்ட சிவாஜியை யாரும் கண்டு கொள்ளவில்லை. சிவாஜி வந்திருக்கும் தகவலை பாதுஷாவிடம் தெரிவிக்கப்பட்ட போது பாதுஷா லேசாக தலையசைத்ததோடு சரி. மராட்டிய தலைவரின் ரத்தம் சூடாகிக் கொண்டிருந்தது. பிறகு கோபம் வெடித்தது. கூட்டத்திலிருந்து வெளிப்பட்டார் சிவாஜி. பாதுஷாவை நேரடியாக பார்த்து, நான் இங்கு நடத்தப்படும் விதம் எனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. நான் யார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்தும் என்னை வெகுநேரம் நிற்க வைத்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதை என்னால் சகித்து கொள்ள முடியாது என்று சிவந்து கலங்கி போன கண்களுடன் உணர்ச்சி வசப்பட்டு உரத்த குரலில் அவர் ஆட்சேபிக்க அத்தனை பேர் கவனமும் அவர் பக்கம் திரும்பியது. தர்பாருக்கு வரும் சிற்றரசர்களுக்கு பாதுஷாவால் சம்பிரதாயப்படி போர்த்தப்படும் பொன்னாடை எடுத்து வரப்பட, தேவையில்லை என்று மறுத்துவிட்டு, என்னை கொல்லுங்கள், என் தலையை சீவி தள்ளுங்கள், கவலையில்லை, நான் உயிர்விட தயார் என்றெல்லாம் குரல் எழுப்பிக் கொண்டே அரசவையில் இருந்து வெளியேறினார் சிவாஜி. எல்லோரும் திகைத்து போய் காட்சியளித்தனர். அவுரங்கசீப் முகத்தில் கோபம் லேசாக தெரிந்தது. மற்றபடி எந்த உணர்ச்சியையும் வெளிப்படையாக காட்டவில்லை பாதுஷா. நினைத்திருந்தால் தலையை சீவியிருக்க முடியும் தான். ஆனால் சில அரசர்களைப் போல விசாரணை என்றெல்லாம் எதுவும் நடத்தாமல் கொள்ளாமல் யார் தலையையும் சீவியதில்லை அவுரங்கசீப் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். போர்க்களம், பட்டத்து விரோதிகள் என்பது வேறு விஷயம்.
மற்றபடி எதுவும் சட்டப்படி நடந்தாக வேண்டும் சக்கரவர்த்திக்கு. கூடியிருந்த பல பிரபுக்கள் பதைபதைப்புடன் அரியணை அருகே நெருங்கி, இந்த மராட்டிய வீரர் செய்தது மிகவும் அநாகரிகமான செயல். தாங்கள் எத்தனை பெருந்தன்மையோடு நடந்து கொண்டீர்கள். அந்தக் காட்டு மிருகத்திற்கு தாங்கள் தண்டனை வழங்காவிட்டால் நாளைக்கு யார் வேண்டுமானாலும் தர்பாரில் பேசலாம் என்ற துணிச்சல் வந்துவிடும். பாதுஷா இதை இப்படியே விட்டுவிடக் கூடாது என்று தூபம் போட்டார்கள். சரி என்று சக்கரவர்த்தி விரல் சொடுக்க மறுகணம் சிவாஜியை தூக்கி ஆக்ரா கோட்டையில் சிறையில் அடைத்து விட்டார்கள். ஆக்ரா சிறையில். முக்கியமான அரசியல் நிகழ்ச்சி என்பதால் சிவாஜியின் டெல்லி பிரவேசம் பற்றி விரிவான குறிப்புகள் வரலாற்றிலிருந்து தெரிய வருகின்றன. சிவாஜி மகன் சாம்பாஜியுடன் 200 பேர் அடங்கிய குழு ஒன்று டெல்லிக்கு சென்றது. மெய்க்காவலர்களான 100 பேர் குதிரைகளில் அணிவகுத்து செல்ல அவர்கள் பின்னால் ஒரு காலாட்படைப் பிரிவின் துருக்கிய வீரர்கள் அணியும் தொப்பிகள் அணிந்து சென்றனர். அவர்கள் கைகளில் ஆரஞ்சு வண்ணக் கொடிகள் தகதகத்தன. அழகிய ஒரு பல்லக்கில் சிவாஜி. அவரைத் தொடர்ந்து பல்லக்குகளில் அவர் மகனும் சில பிரபுக்களும் சென்றனர். சிவாஜி பயணித்த பல்லக்குக்கு முன்னால் கொடி பறக்க கம்பீரமாய் சென்றது ஓர் அலங்கார ஆண் யானை. பல்லக்குகளின் பின்னால் இரு யானைகள் ஒளி வீசும் அம்பாரிகளோடு சென்றன. சிவாஜி அவ்வளவு உயரமில்லை. அப்படி ஒன்றும் கட்டுமஸ்தான தோற்றமும் கிடையாது. மெலிதான சிறுத்தை போன்ற உடற்கட்டு கொண்டிருந்தார் அவர். நல்ல சிவந்த நிறம். எதிராளியின் உடலை சிலிர்க்க வைக்கும் தீட்சண்யம் மிக்க பார்வை. அரச உடை எதுவும் அணியத் தேவையில்லை. பார்த்த மாத்திரத்தில் ராஜவம்சத்தைச் சேர்ந்த பெரும் தலைவர் என்று யாராலும் சொல்ல முடியும். வரலாற்றுப் பக்கங்கள் சிவாஜியையும் அவர் பயணத்தையும் இவ்வண்ணமே விவரிக்கின்றன. ஆகவே தான் நாடாளப் பிறந்தவன் என்ற திட்டவட்டமான எண்ணம் கொண்டிருந்த இந்த மராட்டிய வீரர் டெல்லி தர்பாரில் தன்னை அலட்சியப்படுத்தியவுடனேயே கோபத்துடன் வெடித்ததில் வியப்பில்லைதான். ஆக்ரா சிறையில் மகன் சாம்பாஜியோடு அடைக்கப்பட்டாலும் கலவரப்படாமல் ஒவ்வொரு காயையும் கச்சிதமாக நகர்த்தினார் சிவாஜி. முதல் கட்டமாக தன்னுடன் வந்தவர்களை பரிவாரத்தோடு ஊர் திரும்பச் சொன்னார். அதற்கு முன்பு சிறையிலிருந்து சற்று வெளியே அழைத்துக் கொண்டு வரப்பட்ட ஒரு சமயத்தில் உரத்த குரலில், எனக்கு உதவியாக யாரும் வேண்டாம். எல்லோரும் ஊர் திரும்புங்கள். நான் தனியாகவே இங்கு சிறையில் உயிர்விடத் தயார் என்று உணர்ச்சிகரமான ஓர் உரையும் நிகழ்த்தினார். பிறகு பாதுஷாவுக்கு மற்றவர்கள் ஊர் திரும்ப அனுமதி கேட்டு ஒரு கடிதம் எழுதினார். பரிவாரம் என்ன இங்கே வேண்டிக் கிடக்கிறது? தனியாகவே சிவாஜி தவிக்கட்டும் என்று அவுரங்கசீப் நினைத்தாரோ என்னவோ, உடனே அனுமதி வழங்கினார். சிறைப்பட்ட வினாடியிலிருந்தே இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று முடிவு கட்டிவிட்டார் சிவாஜி. பரிவாரத்தை திருப்பி அனுப்பிவிட்டு தனியாக தப்பிப்பதுதான் சுலபம். தான் மட்டும் தப்பிப்பது வேறு விஷயம். மற்றவர்கள் இங்கே பணய கைதிகளாக பாதுஷாவிடம் மாட்டிக் கொண்டால் ஆபத்து. இப்படி ஓடியது சிவாஜியின் சிந்தனை.
மறுபடியும் பாதுஷாவுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார் சிவாஜி. என்னை விடுதலை செய்தால் காசிக்கு சென்று எஞ்சிய வாழ்நாளை சந்நியாசியாக கழிக்கிறேன் என்று. முஸ்லிம் சந்நியாசியாக மாறி இங்கேயே நீங்கள் தங்கலாமே, உங்களுக்கு வசதிகளையும் கவனித்துக் கொள்ள ஆட்களையும் போடுகிறேன் என்று பாதுஷாவிடமிருந்து பதில் வந்தது. என் கோட்டைகளையெல்லாம் தங்களுக்கு விட்டு தந்து விடுகிறேன். சக்கரவர்த்திக்கு அடங்கி நடக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் சென்று ஆணையிட்டால்தான் என் தளபதிகள் கோட்டைகளை மொகலாய அதிகாரிகளிடம் ஒப்படைப்பார்கள். நான் நேரில் சென்று விளக்கினால்தான் எல்லாம் நடக்கும் என்று அவுரங்கசீப்புக்கு சிவாஜியிடமிருந்து ஒரு கடிதம் போனது. சக்கரவர்த்தி ஏமாற தயாராக இல்லை. ஏன் இவர் மெனக்கெட்டு ஊருக்கு போக வேண்டும்? கைப்பட கடிதம் எழுதி அனுப்பினால் தளபதிகள் கேட்க மாட்டார்களா என்று மறுத்துவிட்டார் அவுரங்கசீப். 3 மாதங்கள் ஆக்ரா சிறையில் இருந்த சிவாஜி திடீரென்று ஒரு வாரம் வயிற்று வலியால் பீடிக்கப்பட்டதைப் போல நடித்தார். பிறகு உடல்நிலை சற்று தேறியவுடன் ஏழை சந்நியாசிகளுக்கு பழங்கள் விநியோகிப்பதாக வேண்டிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். அனுமதி தரப்பட்டது. ஒரு வாரத்திற்கு ஒவ்வொரு நாளும் மாலை நேரம் கூடைகளில் பழங்கள் வெளியே சென்றன. ஆரம்பத்தில் கூடைகளை சோதனையிட்ட காவலர்கள் பிறகு சரி சரி போ என்று அமர்ந்த இடத்திலிருந்து கொண்டே குரல் கொடுக்க, ஒரு மாலை பொழுது வெளியே போன கூடை பழங்களுக்கு பதில் சிவாஜியும் மகனும் உட்கார்ந்து கொண்டு தப்பிவிட்டது அவர்களுக்கு தெரியாது. திட்டம் போட்டு பறவைகள் பறந்துவிட்ட செய்தி கேட்ட அவுரங்கசீப் சற்று ஆடித்தான் போய்விட்டார். தன் கடைசி காலத்தில் இந்த நிகழ்ச்சி பற்றி ஒரு கணம் கவனக்குறைவால் அலட்சியத்தால் நேர்ந்த தவறு வாழ்நாள் பூராவும் என்னை பாதித்தது. அந்த மோசமான பேர்வழி சிவாஜி தப்பிப்பதற்கு நான் தான், என் அலட்சியம்தான் காரணம். அதனால் இந்த மராட்டியர்களோடு கடைசி வரை போராடும்படியாக நேர்ந்துவிட்டது என்று மிகவும் வருத்தத்துடன் குறிப்பிடுகிறார் பாதுஷா. சிவாஜி தப்பியவுடனேயே நாடெங்கும் மொகலாய காவல் அதிகாரிகள் உஷார்படுத்தப்பட்டனர். சிவாஜி பிடிப்பதற்கு குதிரைப்படையினர் அனுப்பப்பட்டனர். ஆனால் காவி உடை அணிந்து விரித்த தலைமுடியுடன் உடலில் சாம்பலை பூசிக்கொண்டு ஒரு சந்நியாசி போன்ற மேக்கப்புடன் போய்க் கொண்டிருந்த சிவாஜியை யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. வழியெங்கும் மொகலாய காவல் அதிகாரிகள் தன்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று கணக்கு போட்ட சிவாஜி நேரடியாக மகாராஷ்டிரம் செல்லும் ரூட்டை தவிர்த்து அலகாபாத், காசி, கயா, தெலுங்கானா என்று சுற்றி வளைத்து கொண்டு ஆந்திரம் வழியாக பூனேவுக்கு வெற்றிகரமாக திரும்பினார். அவரை பார்த்தவுடன் மக்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரித்து கூத்தாடினார்கள். தன் பயண வேகத்துடன் ஈடு கொடுக்க முடியாத மகன் சாம்பாஜியை மதுராவில் ஒரு மராட்டிய பிராமணரிடம் ஒப்படைத்துவிட்டு சிவாஜி வர வேண்டி வந்தது. மகன் பூனேவுக்கு வந்து சேர்ந்தது பிற்பாடுதான்.
தான் தப்பித்தது குறித்து அவுரங்கசீப் எக்கச்சக்கமான கோபத்தில் இருப்பார் என்பதையும் புரிந்து கொண்ட சிவாஜி 3 ஆண்டுகள் மொகலாயர்களிடம் எந்த வம்புக்கும் போகவில்லை. கோபம் குறைந்து சற்று அமைதி அடைந்த அவுரங்கசீப் சிவாஜி ராஜா என்று அழைக்கப்படுவதை அங்கீகரிக்கவும் செய்தார் என்றால் பார்த்து கொள்ளலாம். 1669ஆம் ஆண்டில் அவுரங்கசீப்பின் இந்து கோயில்கள் இடிப்பு திட்டத்தை முழு மூச்சோடு செயல்படுத்தவே மீண்டும் போர்க்கொடி உயர்த்தினார் சிவாஜி. 1670இல் சூரத் நகரம் கைப்பற்றப்பட்டு இரண்டாவது முறை மராட்டிய படையால் சூறையாடப்பட்டது. இந்த முறை கிடைத்தது 132 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செல்வம். இதைத் தொடர்ந்து திரும்ப திரும்ப தாக்குதல் நடத்தி மொகலாயர் வசம் போயிருந்த தன் கோட்டைகள் எல்லாவற்றையும் மீண்டும் கைப்பற்றிக் கொண்டார் சிவாஜி. வடக்கே மொகலாய ஆட்சிக்கு எல்லைகளுக்கும் மராட்டிய படைகளுக்கும் புகுந்து கொரில்லா தாக்குதல்கள் நிகழ்ந்தன. இனி மராட்டிய அரசுக்கு சூரத் நகரம் கப்பம் கட்ட வேண்டும் என்று சிவாஜி 1672இல் ஆணை பிறப்பிக்கும் அளவிற்கு நிலைமை மோசமானது. தொடர்ந்து இருதரப்புக்கும் சில நேரடி யுத்தங்கள் நடந்தன. வல்லமை படைத்த மொகலாய தளபதிகள் சிவாஜியிடம் தொடர்ந்து தோற்றுப் போனார்கள். இதற்கெல்லாம் நடுவில் வடமேற்கு ஆப்கானியர்களின் தொல்லையும் அவுரங்கசீப்பை சிரமப்படுத்தி வந்தது. மொகலாய படையின் ஒரு பெரும் பகுதியை ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அனுப்ப வேண்டி வந்தது. மொத்த படையாலேயே சிவாஜியை சமாளிக்க முடியாமல் போக மிச்சப்படையை பாதுஷா அனுப்பி என்ன செய்ய? 1674ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி மந்திரங்கள் முழங்க வான வேடிக்கைகள் ஒலி கூட்ட கோலாகலமான விழாவில் சத்ரபதி என்ற பெயருடன் முடிசூட்டிக் கொண்டார் சிவாஜி. விழாவுக்கு ஆங்கிலேய, பிரெஞ்சு பிரதிநிதிகள் கூட வருகை தந்து பரிசளித்துவிட்டு சென்றனர். சிவாஜி தரித்த ராஜ உடையும் போர்வாளும் அப்சல்கானை கொல்ல பயன்படுத்திய புலி நகமும் புனேயில் சதாரா மியூசியத்தில் இருப்பதை இன்றும் நாம் காணலாம். இதற்கு பிறகும் சிவாஜியின் தலைவலி அவுரங்கசீப்புக்கு நீடித்தது. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.